அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு ஜோதிட தகவல். வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி யோகம் என்ற ஒரு ராஜயோகம் ஆரம்பிக்க உள்ளது. அவர்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கான ஆடியோ பதிவு. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. இந்த வருடம் நவராத்திரி 22/9 தொடங்க இருக்கின்றது. இந்த நவராத்திரிக்கு கொலு வைக்கிறவங்க, கொலு வைக்க முடியாத சூழல் இருக்கிறவங்க, பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கிறவங்க என எல்லோருக்கும் நவராத்திரி தேவிகளின் அருள் கிடைக்க 18 மூலிகைகளை 9 பாகங்களாக பிரித்து நவராத்திரி மூலிகை தூப செட்டு நம்ம தந்துட்டுருக்கோம். இந்த மூலிகை தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இலவசமாக 9 சக்தி வழிபாடுகள் சொல்லித்தரப்போகிறோம். இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் அடியேன் சொல்லியுள்ளது என்னுடைய கணிப்பு. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு, ராசி பலனை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு மாதிரி கருத்து இருக்கும். அவர்களுடைய அனுபவம் மற்றும் அவர்கள் கற்றுக்கொண்ட குருவின் அடிப்படையில் இருக்கும். எனவே இந்த ஆடியோ நான் சொல்றது என்னுடைய கருத்து. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்கள் உங்கள் விருப்பம். 2025 செப்டம்பர் 14ஆம் தேதி சந்திர பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகின்றார், நுழைய போகின்றார். அப்படி சந்திர பகவான் நுழையும் அந்த மிதுன ராசியில ஏற்கனவே குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆக இந்த குரு மற்றும் சந்திரனுடைய சேர்க்கையால கஜகேசரி ராஜயோகம் என்ற ஒரு ஜோதிட யோகம் உருவாக உள்ளது. 3 ராசிக்காரர்களுக்கு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரப்போது. அதுல முதலாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு கஜகேசரி ராஜயோகம் மிகுந்த நல்ல பலன்களை தரப்போகுது. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்க போகுது. தொழில் ரீதியாக பல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க போகுது. புதிய புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. நல்லா பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைய போகுது. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி மிகப்பெரிய முன்னேற்றத்தை மாற்றத்தை தரப்போகுது. எனவே விழிப்புடன் இருந்தால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகம் அடிக்கும். குறிப்பா சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. அடுத்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல பெரிய முன்னேற்றம் வரப்போகுது. புதிய புதிய நபர்களுடைய பழக்கங்கள் வரப்போகுது. தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடைவதற்காக வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சரியா பயன்படுத்திக்கோங்க. ஆக இந்த 3 ராசிக்காரங்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆடியோ கொடுக்குறேன். எனவே இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். சாதகமான காலத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நிச்சயமாக நன்மையை தரும் என்பதை இந்த ஆடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, வருகின்ற 7ஆம் தேதி சந்திர கிரகணம் நடக்க உள்ளது. இந்த கிரகண நாளில் கிரகண நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெய்வ உபாசனை அதர்வண வேத முறைப்படி எடுத்துக்கொள்ள விருப்பமா? எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.